இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நோர்வேல இருக்கிற அக்கா அவரால் எங்கள்கிட்ட பார்சல் கேட்டிருந்தவ. இப்போ வந்து வாங்க என்னென்ன பொருள்னு பார்ப்போம். இது வந்து தூள் கேட்டிருந்தவ பாருங்க, ஆறு கிலோ தன்னுடைய மெத்தட் படி செஞ்சு தர சொல்லி அதே மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய தூள் தர்மினி என்று எழுதி மாறுபடாமலுக்கு ரெண்டுல இது டேஸ்ட் பார்க்க போறோம். அதனால ஒரு கிலோ கேட்டிருந்தவ. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கிலோ தட்டை வடை கேட்டிருந்தவ பார்த்தீங்களா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டை கருவாடு வந்து இருபத்தையாயிரம் பெறுமதியான கட்டை கருவாடு கேட்டிருந்தவ, அதுவும் வேண்டி வச்சிருக்கிறோம். நெத்தலி கருவாடு ஒரு கிலோ கேட்டிருந்தவ. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் வந்து அங்கே வந்து கரண்டில் வைக்கிறதா இந்த சமனா இருக்கணுமான்னு சொல்லி இப்படி கேட்டிருந்தேன், அதுவும் வாங்கி வச்சிருக்கிறேன். இது வந்து உடுப்பு அது ஒன்று கேட்டிருந்தவ, அதுவும் வாங்கி வச்சிருக்கிறேன். மற்றது வந்து மோர் மிளகாய் ஒரு கிலோ அதுவும் கேட்டிருந்தவியல். மற்றது வந்து மாசிச்சம்பல் இறால் சம்பல் ஒன்றரை கிலோ, ஒன்றில் ஒரு கிலோ மற்ற அரை கிலோ கேட்டிருந்தது. இது வந்து என்னது மாசிக்கருவாடு, மாசிக்கருவாடும் கேட்டிருந்தவியல் ஒரு சின்ன டின்.
மாசிக்கருவாடு.
மற்றது வந்து இது புழுக்கொடியல். இது வந்து என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான புழுக்கொடியல் இருக்குது. இதுவும் ஒரு தும்பில்லாத புழுக்கொடியல், அதுவும் வேண்டி வச்சுக்கோம் அரை கிலோ. அடுத்தது வந்து மிக்சர்னு சொல்லியிருந்தவ. இப்போ வந்து மிக்சர் வந்து எனக்கு ஆறிக்கொண்டு இருக்குது. இப்போ வந்து நான் என்னுடைய வீடியோவில் இந்த கட்டிங்கை போட்டே தீரணுன்றதுக்காக நான் வேலையோடு எடுத்து போட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தான் கொண்டே பார்சல் போட போக போகிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பொருட்கள் தேவை என்று சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் போடுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எப்பவும் இந்த பொருட்கள் வந்து சுவையாகவே இருக்கும். நான் நெடுவலுமே அந்த
தரமான நம்பிக்கை நாங்க இருப்போம்.
ஓ எப்பவும் அந்த சுவை மாறாத மாதிரிக்கு நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தர தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களோட நாங்கள் நேர்மையாக நாங்கள் நடந்து கொள்வோம். அதே மாதிரி நீங்களும் தேவையான தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இவ்வளோ இருந்தால் நாங்கள் இதை நாங்கள் இனிமேல் போட போக போகிறோம். இப்போ நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன உங்களுக்கு சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் இட்டலியும் சம்பல் சாம்பார் இவ்வளோ தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இதில் வந்து மெயினாக சாம்பார் தான். என்னென்னு சொன்னால் எல்லாமே வச்சு கொண்டு இருக்கிறதுக்கு டைம் காணாது. ஒரு ஆக்கள் இருநூறு இட்டலி கேட்டிருக்கணும். அதனால் டக்கு டக்குன்னு செஞ்சு கொண்டிருக்கிறேன். சரியான வேலையில் உண்மையில் உங்களுக்கு அந்த சாம்பாரையாவது காட்டுவோம்னு சொல்லி என்னுடைய முதல் வீடியோவில் நான் இட்டலி எல்லாம் பதம் காட்டி வச்சிருக்கிறேன். இதுலேயும் அந்த பதத்தை உங்களுக்கு சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி பார்த்து செய்து கொள்ளுங்கோ. இப்படி போக போக அடுத்தடுத்த வீடியோவிலையும் நான் தனித்தனியாக எங்களுக்கென்று சொல்லி செய்யக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இட்டலியையும் எல்லாம் அளவு கணக்கு இன்னும் இன்னும் வடிவா விளங்குற மாதிரிக்கு உங்களுக்கு செய்து காட்டுவேன். இது வந்து பெரிய ஒரு இட்டலி என்னுடைய உண்மையில அதை வச்சு சமாளிக்க இல்லாமல் போயிட்டுது. காலையில் வெள்ளை நாள் எல்லாம் ஒழும்பி வீடியோக்கள் எல்லாம் எடுத்து செய்ய இயலாது. நாங்கள் எல்லாம் குழச்சி வச்சு பதப்படுத்தி தான் நாங்கள் பின்னேறத்துக்கு கொடுக்குறோம். இன்றைக்கு வந்து பின்னேற சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் அந்த இட்டலி சாம்பாரை உங்களுக்கு மெயினாக செஞ்சு காட்டுறோம். அதே மாதிரி சாம்பார் செய்யுங்கோ, சும்மா அந்த மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து நான் வந்து அந்த சாம்பாருக்கு வந்து உள்ளி மிளகு போட இல்லை, போட வேண்டாம்னு சொன்னபடியா. ஆனால் உள்ளி மிளகு போட்டாலும் இன்னும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக மிளகு சீரகம் உள்ளி மிளகு அப்படி போடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. ஓகே, இப்போ வந்து நான் அந்த சாம்பார் இட்லி எல்லாம் எப்படி செய்கிறேன்னு வாங்கோ இப்போ செஞ்சு காட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடைய அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்னு காட்டுறோம். இந்த இட்லி இட்டலி மா எல்லாம் கரைச்சி வச்சுட்டோம். என்னென்னு சொன்னால் இந்த பார்த்தீங்களா நல்ல வடிவா பொங்கி இருக்குது. உங்களுக்கு காட்டுறது என்னன்னு சொன்னால் எனக்கு நேரம் டைம் காணாததால நான் முதல்ல என்னுடைய முன்னுக்கு போட்ட வீடியோவில் அது போட்டிருக்கிறேன், அதில் போய் பாருங்கோ. அடுத்தது வந்து இந்த இட்லி மா வந்து என்ன பதம்னு சொல்ல போகிறேன். ரெண்டு கிலோ ரவைக்கு ஒரு கிலோ உளுந்து போட்டிருக்கிறோம். இந்த நல்ல சொப்டாக வந்திருக்கு எங்களுக்கு பார்த்தீங்களா. நீங்கள் ஒரு கிலோ உளுந்து நல்ல வடிவா உங்களுக்கு எல்லாருக்குமே பதம் தெரியணுன்றதுக்காக தான் சொல்லி காட்டுறோம். ரெண்டு கிலோ ரவை ஒரு கிலோ உளுந்து வடிவாயெல்லாம் கரைச்சி வச்சு நாங்கள் என்னென்னு சொன்னால் இதை காட்டி கொண்டிருக்கலான்றதுக்காக ஒரு ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக காட்டுற மாதிரியும் போடுவேன். ஆனால் முதலும் போட்டிருக்கிறேன் வீடியோவில் போய் பாருங்க. இப்போ வந்து இதை நாங்கள் அவிய வைப்போம். முட்டையை முதல் வந்து அவிய வச்சு தான் பெரிய சாம்பாரை வைப்போம். முதல் வந்து தட்டுக்கு வந்து நாங்கள் எண்ணெய் கொஞ்சம் பூசிக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் தட்டு வந்து இட்லி மாவு வந்து ஒட்டும், அதனால் கொஞ்சம் எண்ணெயை பூசி போட்டு விட்டோம்னா கொஞ்சம் ஒட்டுறது என்ன குறைவாக இருக்கும். இப்போ ரெண்டு தட்டுக்குமே பூசிக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் எண்ணெயெல்லாம் பூசிட்டோம். இந்த தட்டில் வந்து வாத்து கொள்ளுவோம். இப்போ வந்து பாருங்க, நாங்கள் தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சிருந்தோம். இப்போ நாங்கள் இட்லியை வந்து அவிய வைப்போம். நாங்கள் மற்ற தட்டுக்கும் பார்த்து கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் மற்றதையும் வச்சுட்டு வடிவாக மூடி விடுவோம். இனிமேல் இது வந்து நல்லா அவிய விட்டுட்டு நாங்கள் பார்ப்போம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற இட்டலி சட்டியும் வந்து தண்ணி கொதிச்சோன்றது நாங்கள் அதுக்குள்ளேயும் விட்டு வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து அங்கால இட்டலி வந்து அவிஞ்சோன்றது நாங்கள் இந்த மரக்கறிகளை எல்லாம் மேல் தோலெல்லாம் சீவிட்டேன். இப்போ வந்து நாங்கள் வடிவாக கழுவி எடுப்போம். இந்த கத்தரிக்காய், வேறு என்ன தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், பூசணிக்காய், இதை வந்து நாங்கள் ரெண்டு தண்ணியில் கழுவி எடுப்போம். ஏன்னு சொன்னால் மேல் தோல் சீவினா அப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து பாருங்க என்ன கலர் இருக்கு. இனிமேல் வந்து நாங்கள் இன்னொரு கழுவி எடுப்போம் வடிவா. இப்போ வந்து நாங்கள் திருப்பவும் தண்ணி விட்டு வடிவாக கழுவி எடுப்போம்.
கேரட் எல்லாம் எடுத்துருக்கிறேன். கேரட்டோட உள்ளி எல்லாம் எடுத்துட்டேன். மிளகாய் வெட்டி கொள்வோம். வடிவாக கழுவி எடுத்தாச்சு. இந்த கொஞ்சம் பெருசாக வெட்டலாம், பிரச்சனை இல்லை. ஆக பெருசாக வெட்டக்கூடாது, சாம்பாருக்கு தானே. பூசணிக்காய் கொஞ்சம் பெருசாக வெட்டி கொள்ளலாம். மற்ற உருளைக்கிழங்கும் ஒரு அளவான சைஸில் வெட்டுவோம். மற்ற புரும்பா வெட்டி வைக்க வேணும். மற்ற இதில் என்னத்தை புரும்பா வெட்டணும்? மற்ற உள்ளியும் பச்சை மிளகாயை நாங்கள் புரும்பா வெட்டி போட்டு போட்டுக்கொள்வோம். முதல்ல இதுகளை எல்லாத்தையும் முண்டா வெட்டுவோம். உருளைக்கிழங்கு பூசணிக்காய் அதுகள் எல்லாத்தையும் முண்டா வெட்டுவோம். அங்கே எங்களோட சின்ன ஆளை பாருங்க, அவர் வந்து ஆயத்தம் பண்ணிக்கிறார் இட்டலி சாப்பிட்றாரு. இப்போ வந்து நாங்கள் மிரக்கறியெல்லாம் வெட்டிட்டோம். இந்தா மிரக்கறியெல்லாம் நல்லா அங்கே அங்கால ரெண்டு கொட்டு போட்டுட்டு சரி ஓகே நாங்களும் இது வெட்டிட்டோம். இவன் வந்து வெங்காயங்கள் மிளகாயில் எல்லாத்தையும் வெட்டி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இட்லியை வந்து ரக்கி கொள்வோம். ஓகே, எங்களுக்கு அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த இது வந்து என்னுடைய ரப்பர் சீட் வந்து உருகிடும், அதனாலாம் கீழே வச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் தட்டி எடுத்துருவோம். எடுத்து இதுக்கு வந்து சில பேர் லஞ்சிட்டு எல்லாம் வச்சு எடுக்கிறதுனா ஒட்டாம வருமன்றதுக்காக நாங்கள் லஞ்சிட்டு வைக்கல. இப்போ வாழை இலையில ரக்கி கொள்ள போகிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கோ, நல்ல வடிவாக வந்திருக்கு, நல்ல சொப்டாகவும் வந்திருக்கு. இங்கே பஞ்சு போல வந்திருக்கு பார்த்தீங்களா? என்ன மேலே சொப்டா வருதுண்டு. இந்தா சும்மா நோமெல்லாம் எடுத்துக்கொள்ளுது கரண்டியால். இந்தா சூப்பராக எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இந்த இட்லி வந்து இன்னும் கணக்கு அவிக்க கிடக்கு. எங்களுக்கு மா வந்து ஒரு ஆக்களுக்கு கொடுக்க போகிறேன். கேட்டவியல் அப்போ இருநூறு இட்லி இப்போ அவிச்செடுக்கணும்னா. இப்போ வந்து நாங்கள் இட்லி எல்லாம் ரக்கிட்டோம் பார்த்தீங்களா? எல்லாம் ரக்கிட்டோம். இன்னும் அவிஞ்சு ஒன்று இருக்குது. நான் சின்ன சட்டியை ரக்கிட்டு சாம்பாருக்கு ஆயத்தமாக பானையை தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் இட்லியை தூக்கி இங்கே வச்சிடுவோம். வச்சுட்டு அது தண்டை பாடில் பெரிய இட்லி சட்டியில் அவிஞ்சு ஒன்று இருக்கு. இப்போ வந்து எங்களுக்கு என்னென்னு சொன்னால் தண்ணி கொதிச்சு ஒன்று இருக்குது. இப்போ வந்து நாங்கள் என்னென்ன பொருள்னு உங்களுக்கு சாம்பார் காட்டணும். சாம்பார் தான் இதில் மெயின் என்னுடைய சாப்பாடு. இன்றைக்கு சாப்பாடுன்னா இட்லியோட தான் அதோட இன்றைக்கு வைக்கக்கூடியதான். இதுக்குள்ள மிரக்கறி எல்லாம் உங்களுக்கு காட்டிட்டு எல்லாம் வெட்டியாச்சு. இஞ்சால பார்த்தீங்கன்னா பருப்பு, தக்காளி பழம், இஞ்சால உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, புளி, இந்த மஞ்சள் தூள், கறித்தூள், இவ்வளோ தான் எங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் பருப்பை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். நீட்டாக கழுவி எடுப்போம்.
இப்போ வந்து நாங்கள் பருப்பெல்லாம் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இப்போ தண்ணியும் கொதிச்சுட்டு நாங்கள் முதல்ல பருப்பை போடுவோம். பருப்பு வந்து கொஞ்சம் அவிய விட்டுட்டு மரக்கறி போடுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த பருப்பின் நிதியை வந்து நாங்கள் அள்ளி கொள்ளுவோம். இந்த நிதியை கொஞ்சம் அள்ளினா தான் நல்லது இந்த பருப்புக்கு. இப்போ நாங்கள் இதை அள்ளி போட்டு நாங்கள் இதுக்குள்ள மரக்கறியை போட்டுவிடுவோம். இப்போ இனிமே வந்து நாங்கள் மரக்கறியை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நல்லா மரக்கறியெல்லாம் நல்லா அவிஞ்சோன் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இந்த உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம் அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக மூடி விடுவோம். ஒருக்கா நல்லா அவிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் ஒரு அவிய தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து மரக்கறிகள் எல்லாமே அவிஞ்சிடுது பாருங்க. சூப்பராக எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சிடுது. இந்த வடிவாக அவிஞ்சிடுது. இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுவோம். இதுவும் கொஞ்சம் அவிய வேணும். இப்போ அதோட வந்து கருவேப்பமில்ல பச்சையாக போட்டு விடுவோம். கொஞ்சம் இப்போ வந்து தாளிச்சும் போட போகிறோம். இப்போ இதோட வந்து கப்பி பால் விட போகிறேன். முதல்ல கப்பி பாலை கொஞ்சமாக விடுவோம். என்ன முதல் பாலில் விடுவோம். நான் வந்து வெள்ளனா பாலை சொல்ல விட்டுட்டேன். இப்போ வந்து இதுக்கு கப்பி பால் முதல் பால் கண்டிப்பாக தேவை. கொஞ்சம் சாம்பார் ரெண்டாலே தண்ணியாக இருக்கணும். பாருங்க இந்தா இந்தா இப்போ வந்து நான் கப்பி பால் விட்டுருக்கிறேன். இனிமே வந்து இதுக்குள்ளே தூள் போட போகிறேன். இப்போ தூள் வந்து இதுக்கு நல்ல அளவான மெல்லிய இதாக இருக்க வேணும். ஆக உரைப்பாயம் இருக்கக்கூடாது. சாம்பாருக்கு அப்படி இருக்க வேணும். வந்து நாங்கள் கலந்து கலந்து போட்டு நீங்கள் பார்த்து விட்டு விட்டு கொள்ளலாம். மெல்லிய உரைப்பாக இருந்தால் சும்மா இட்டலிக்கு வந்து அந்த மாதிரி எடுக்கும். ஓகே, எங்களுக்கு தூளும் காணும். இனிமே வந்து நான் மஞ்சள் தூள் போட போகிறேன். இனிமே உப்பும் போடலாம். என்னன்னு சொன்னால் மரக்கறி எல்லாம் பருப்பு எல்லாம் எங்களுக்கு அவிஞ்சிட்டு தானே. என்னன்னு சொன்னால் இது பெரிய பெரிய இதுகள் அவிக்கிறதால இருந்து செய்யலாமே இருக்கு. அதனால நின்று தான் செய்ய வேண்டியா இருக்குது எல்லாமே. இப்போ வந்து பாருங்க மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். அந்த மஞ்சள் தூள் கண்டிப்பாக போடுங்கோ. சாம்பார் வச்சா நல்ல ஒரு கலராக வரும். இப்போ வந்து அடுத்தது உப்பையும் போட்டுக்கொள்கிறேன். உப்பை நாங்கள் பார்த்தும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து இது வந்து திருப்பி ஒருக்கா கொதிக்க எடுக்கும். அதோட நாங்கள் முதல் பாலையும் விட்டு தாளிதத்தையும் போட்டால் எங்களுக்கு சாம்பாரும் ரெடி ஆகிடும். இனிமேல் வந்து நாங்கள் ஒரு சம்பல் ஒன்று அரைக்கணும் மிக்சியில். இப்போ வந்து நாங்கள் முதல் முதல் பால் தான் கடைசியாக விடணும். அதோட புளியையும் விட்டுக்கொள்வோம். இப்போவே புளியையும் விட்டுக்கொள்வோம். வடித்து வடிவாக விட்டுக்கொள்வோம்.
இப்போ எங்களுக்கு வந்து புளியெல்லாம் விட்டு நல்ல வடிவாக கொதிச்சுடுது பாருங்கோ. சூப்பரான கலராக இருக்குது பாருங்க. உங்களுக்கே பார்த்தா நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் முதல் பாலை விட்டுக்கொள்வோம். இந்த முதல் பாலை விடுவோம். இதோட எல்லாமே நாங்கள் விட்டு முடிஞ்சதோ எல்லாம் சரி. எங்களுக்கு இந்த சாம்பார் இனிமே வந்து வடிவாக கொதிச்சா சரி. இனிமேல் நாங்கள் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா சரி. ஒருக்கா கொதி விரட்டுக்கும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எங்களுக்கு சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்க. இந்தா நல்லா கொதிக்குது. இனிமேல் வந்து நாங்கள் அடுப்ப நிப்பாட்டி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இது ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது சாம்பார்னு. முதல்ல உப்பு காணுமோன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது சாம்பார். ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் இதை மூடி போட்டு இனிமேல் வந்து நாங்கள் சம்பல் எல்லாம் முடிச்சுட்டு எப்படி இருக்குன்ட்டு தெரிய சாப்பிடுவோம். அதுக்கிடையில இந்த இட்லி மா அவிஞ்சு ஒன்று இருக்குதோ அதையும் தாக்கி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் சம்பல் எல்லாம் வச்சு ரெடியாக இருக்கிறோம் பாருங்கோ. கொண்டு வந்து காட்டுங்கோ சம்பல்களை எல்லாத்தையும். இந்தா சம்பல் எல்லாம் ரெடியாகி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பார் ரெடி ஆகிட்டு நான் வந்து டிஷ்ஷு ஒன்றுக்குள்ளேயும் போட இல்லை. இந்த சாம்பார் நல்லா சுடா சுடா இருக்குது. இங்கே அதுக்கு தாளிதம் எல்லாம் போட்டுட்டு நான் நான் காட்டே இல்லை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இட்லியை பார்த்தீங்களா, ரெண்டு பட்டியில வச்சு வச்சாச்சு. எவ்வளோ இட்லின்னு பார்த்தீங்களோ, இருநூறு இட்லி இருக்குது இதில். அதோட எங்களோட சாப்பாடும் இதுக்குள்ளேயே இருக்குது. இப்போ வந்து நாங்கள் நாங்கள் என்ன நான் தான் சாப்பிட போகிறேன். இப்போ வந்து ரெண்டை போட்டு இப்போ சாப்பிடுவோம். ஏன்னா இப்போ எங்களுக்கு அஞ்சு மணி. அப்போ இப்போ வந்து நாங்கள் இந்த வீடியோக்காக நான் முடிக்க போகிறேன்னு சொன்னால் ஆட்கள் வந்து சாப்பாடு எடுக்க வேற போயினோம். இப்போ வந்து நாங்கள் சாம்பாரையும் விடுவோம். இந்த சம்பலையும் சாம்பாரை பாருங்கோ எப்படி இருக்கும் சாம்பாரும் விட்டு சாப்பிட. இந்தா சூப்பராக இருக்கும். வந்து பூட்டிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்கும். இந்தா இந்த கேரட்டும் போடுறான். கேரட்டும் நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும். சுடுவது கை வைக்க சுட்டு போடு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம் எப்படி இருக்காண்டு. சுட்டு போடுது, ஆனால் நல்ல டேஸ்டாக இருக்கா. அந்த வர நான் ஒரு புலவு ரிட்டன் இப்போ உங்களுக்கு என்னென்னு சொன்னால் ஒரு இட்லி உண்டா உங்களுக்கு பிச்சுக்காரன் எப்படி சொப்டாக வருதுன்னா, ஆனால் நான் சொன்ன அளவு மாதிரி போடும். கொஞ்சம் வாங்க. இந்தா பார்த்தீங்களா நல்ல சொப்டாக இருக்குது. இங்கே வேறு உங்களுக்கே பார்த்தா அவ்வளோங்க. நான் கரைக்கு மேலே அளவிட்டபடியாக உங்களுக்கு விளாங்கிற நல்ல பூ போல சொப்டாக வந்திருக்கு. இந்தா நல்ல சின்ன இட்லியாக நான் பார்த்துருக்கேன். என்னுடைய இட்லி சட்டிக்குள்ள அது கலந்து மாதிரி வந்திருக்குது. சின்ன பெருசண்டு உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. தம்பி அங்கால நின்று விளையாடி கொண்டிருக்கிறான், பெற சொல்ல வர்றான் இல்லை. ம் சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இட்லி வந்து நாங்கள் முத நான் முதல் வீடியோவிலேயே போட்டுட்டேன். என்னுடைய வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இட்லியெல்லாம் அவிக்கிறத அதை குழைக்கிற விதம் எல்லாம் சொல்லி காட்டியிருக்கிறேன். எங்களுக்கு வந்து பக்கத்தில் ரோட்டுன்றபடியாக ஆட்கள் கதைச்சு கதைச்சு கொண்டு போய் கொண்டிருக்கணும். அதனால் வீடியோ கட் பண்ணிடலாம் அந்த டைமும் இல்லை. அவங்க சமாளித்து சமாளித்து நாங்கள் வீடியோ எடுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு சாப்பாடு எடுக்க வேற போயினோம். இப்போ நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.